இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்று புனித கன்னிமரியாவின் பிறப்பு விழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 23 முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று புனித கன்னிமரியாவின் பிறப்பு விழாவை மகிழ்வாக கொண்டாடுகின்றோம். அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்கள். அன்னை மரியாவின் பிறப்பே ஒரு மிக பெரிய சிறப்பு. சுவக்கீன் அன்னாள் இருவரும் பிள்ளை பேர் இல்லாமல் இருந்தார்கள். தங்கள் ஜெபத்தின் பயனாக பெற்ற குழந்தைதான் அன்னை மரியா. கன்னிமரியாவின் பெற்றோர் கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு வந்து குடியேறினர் என்றும் அங்கே தங்கள் வாழ்நாள் முழுவதும் இருந்தன என்றும் கிறிஸ்தவ மரபு கூறுகிறது. அவர்களின் குழந்தை மரியம் அல்லது மரி என்றும் அழைத்தார்கள். நம் அன்னையின் பிறந்த நாள் மனுக்குலத்தின் மீட்பரை ஆண்டவரின் திருமகனை பெற்றெடுத்த தாய் மரியா உதித்த நாள். நோயுற்ற மனிதர்கள் வேதனையும் கண்ணீருமாக கனத்ததோர் இதயத்துடன் துயர் நீக்கும் வேலை நக ஆரோக்கிய அன்னையின் பரிந்துரையை தேடி அன்னையின் திருத்தலங்களுக்கு செல்லும் ஆயிரம் ஆயிரம் பக்தர்களை நாம் அறிவோம். அன்னை மரியாவின் பிறப்பை பற்றி தமஸ்கு நகர் யோவான் கூறும்போது, இன்று விடிவெள்ளியின் நாள், அன்று ஏவாள் மனுக்குலத்திற்கு கொண்டு வந்த சாபத்தை வரமாக மாற்றிய நாள் என்று கூறுகிறார். மூவருக்கு மட்டும் மண்ணக பிறப்பு விழாவை திரு அவையில் நாம் கொண்டாடுகிறோம். இயேசுவின் பிறப்பு, அன்னை மரியாவின் பிறப்பு, திருமுழுக்கு யோவானின் பிறப்பு. இவர்கள் ஜென்ம பாவம் இல்லாமல் பிறந்ததால் தான் இந்த சிறப்பு. மேலும் இவர்கள் மூவரும் இறைவனின் மீட்பு திட்டத்தில் முழுமையாக பங்கெடுத்தவர்களும் ஆவர். அன்னை மரியா சாதாரண பெண்மணி அல்ல. இறைவனால் முன்மொழியப்பட்டு இறைவாக்கினர்களால் முன் அறிவிக்கப்பட்டு அமளியாய் பிறந்து எப்பொழுதும் கன்னியாய் வாழ்ந்து இறைவனது தாயாக உயர்த்த பெற்று உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவர் அன்னை மரியா.
மரியாவுக்கு 1 வயதாக இருந்தபோது சோக்கின் ஆலய குருக்களை தன் இல்லத்திற்கு அழைத்திருந்தார். அவர்களிடம் தன் மகள் தனது கன்னிமையால் இறைவனுக்கு பணி செய்வார் என்று கூறி தன் மகள் மரியாவை இறைவனுக்கு அர்ப்பணித்தார். 13வது வயது வரை ஆலயத்திலே வளர்ந்தவ மரியா. அங்கு ஜெப வாழ்விலும் திருச்சட்ட நூல்களை கவனமாக படிப்பதிலும் ஆலய பணிகள் செய்வதிலும் முக்கியமாக திரைச்சீலைகள் அமைப்பதிலும் சிறந்தவராக விளங்கினார். பிற்காலத்தில் தன் மகன் இயேசுவின் உடைகளையும் இவர்தான் தைத்து கொடுத்திருந்தார். அன்னை மரியா பிறந்தது முதல் அவர் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரை தனது வாழ்வில் அனுபவித்த அத்துணை துன்பங்களையும் தாழ்ச்சியோடு பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் இன்று உலகமே அவ பிறந்த நாளை வியந்து போற்றி அக்களிப்புடன் கொண்டாடி மகிழ்கின்றது. இந்திய கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை இத்தினத்தை பெண் குழந்தைகள் தினமாக கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. பெண் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுகின்ற தமிழ்நாடு திருஅவை அன்னை மரியாவின் பிறந்த தினத்தை பெண் குழந்தைகள் தினமாக சிறப்பித்து அவர்களின் வளர்ச்சிக்காகவும் எழுச்சிக்காகவும் இந்த நாளை ஒப்பு கொடுக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த அன்பு தாயின் பிறப்பு நமக்கு கொடுக்கும் செய்தி என்ன? நம்முடைய பிறப்பை பற்றி சிந்திக்க அழைக்கிறார் அன்னை மரியா. நான் ஏன் பிறந்தேன், எதற்கு பிறந்தேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் செத்து கொண்டு வாழும் ஒவ்வொருவருக்கும் அன்னை மரியின் பிறப்பு ஒரு நல்ல பாடமாக அமையட்டும். அவ விட்டு சென்ற பாதையை, வாழ்வை, வழிமுறையை பார்த்து உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். எதிர்நீச்சல் போடுங்கள். வாழ்வில் வெற்றி பெற முடியும். இன்றைய நவீன உலகில் எத்தனையோ வசதிகள் இருப்பதால் குழந்தைகளாக பிறந்தும் இந்த மண்ணில் வாழ விடாமல் அவர்களுக்கு கருவிலேயே சமாதி கட்டிவிடுகிறோமே, ஏன் இன்றும் இந்த நிலை? விடுங்கள், அவர்களை வாழ விடுங்கள் என்று ஒரு தாய்மை நிலையிலிருந்து அன்னை மரியா அழைக்கின்றார். ஒரு முதியோர் இல்லத்தின் முகப்பு பலகையில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது: மகனே, நீ குடியிருக்க ஒரு இடம் தேவைப்பட்டது. 10 மாதம் உனக்கு என் கருவறையை கொடுத்தேன். ஆனால் இன்று நான் இருக்க உன் அடுக்கு மாடி குடியிருப்பில் ஒரு அறை கூட எனக்கில்லையே.
நாம் அனைவருமே நமக்கு தேவையானதை நமது தாயிடம் சென்றுதான் கேட்கிறோம். ஏன் அவள் இல்லை என்று கூறுவதில்லை. அதே போல நமது அன்னை மரியாவும் நமக்கெல்லாம் தாயாக இருக்கிறார். நாம் கேட்கின்ற அனைத்தையும் தன் மகனிடம் பரிந்து பேசி பெற்று தருவாள் நம் தாய். நமது தாய் மரியா நமக்கு பலம், வற்றாத குளம், நலம் தரும் வரம், அவ சோகம் நீக்கும் சுகம். இத்தனை தாய்மை பண்புகளை தன் இதமான இதயத்தில் சுமந்து கொண்டு தன்னை நாடி வரும் மக்களை நேசிக்கிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தாழ்ச்சி என்ற பண்பை நான் ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொள்கின்றேனா? என்னிடம் இறை திருவுளத்தை ஏற்று வாழும் மனப்பக்குவம் உள்ளதா? ஜெபமும் சேவையும் என்னிடம் சிறந்து விளங்குகிறதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அன்னை மரியாவின் பிறப்பு விழாவை மகிழ்வாக கொண்டாடுகின்றோம். இந்த அருமையான நன்னாளில் அன்னை மரியாவிடம் காணப்படுகின்ற அன்பு, நம்பிக்கை, கீழ்ப்படிதல், தாழ்ச்சி, மனிதநேயம், பிறர் நலம் போன்ற பண்புகள் எங்களிடம் நாங்கள் வாழ்வாக்கி தொடர்ந்து வாழ்விலே பிரதிபலிக்க உதவி செய்தருளும். ஆமீன்.